பண்டிதரை வென்றான். வித்தியாசாகரர் என்பவர் ஒரு பண்டிதர். அவர் தாம் கற்ற கல்வியால் செருக்குற்றிருந்தார். அதனால் அவர் ஒவ்வொரு ஊராகச் சென்று பண்டிதர்களையெல்லாம் வாதுக்கு அழைத்து வெற்றி வாகை சூடி வந்தார். அவர் விஜயநகரத்துக்கு விஜயமானார். கிருஷ்ணதேவராயரின் அவையிலிருந்த புலவர்களை தம்முடன் வாதாட அழைத்தார். ராயரின் அவையில் பெத்தண்ணா, சூரண்ணா, திம்மண்ணா போன்று ஏழு புலவர்கள் இருந்தனர். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் வல்லவர்களாக இருந்தனர். அத்துடன் வித்தியாசாகரர் பல இடங்களில் புலவர்களை வென்று வந்துள்ள நிகழ்ச்சி அவர்களுக்கும் தெரியும். அதனால் வித்தியாசாகரிடம் வாதிட்டால் தங்களுக்கு தோல்வியே ஏற்படும் என்று நினைத்து அஞ்சினர். அவையின் நடுவே வித்தியாசகரர் விடுத்த அழைப்பை ஒரு புலவரும் ஏற்காது மௌனமாக இருந்தனர். இதைக் கண்ட தெனாலிராமனுக்கு அவமானமாக இருந்தது. அதனால் அவன் துணிந்து எழுந்து அவருடன் போட்டியில் கலந்து கொள்ள தான் தயாராக இருப்பதாகக் கூறினான். இதைக் கேட்டதும்தான் மற்ற புலவர்களுக்கும் அரசருக்கும் புது உற்சாகம் பிறந்தது. வாதம் புரிய மறுநாள் வரும்படி வித்தியாசாகரிடம் கூறினார். வித்தியாசாகரிடம் வாதம் புரிய முன்வந்த ராமனை அரசரும் மற்ற புலவர்களும் கௌரவித்தனர். மறுநாள் ராமனுக்கு ஆடை அலங்காரம் செய்து ஆஸ்தான பண்டிதரைப் போன்று சபைக்கு அழைத்து வந்தனர். ராமன் பட்டுத்துணியால் சுற்றப்பட்ட மூட்டை ஒன்றை கையில் வைத்திருந்தான். சபையில் வித்தியாசாகரரும் மற்றெல்லாரும் வந்து கூடினர். வாதம் ஆரம்பமாகியது. வித்தியாசாகரர் ராமனின் கையில் வைத்திருந்த மூட்டையை உற்று நோக்கினார். அது என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்பி, இந்த மூட்டையில் என்ன இருக்கிறது? என்றார். இதைக் கேட்டதும் தெனாலிராமன் கம்பீரமாக வித்தியாசாகரை பார்த்து, இது திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்னும் நூல். இந்த நூலில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை பற்றிதான் தங்களிடம் வாதாட இருக்கிறேன். தாங்களும் அதற்கு தயாராகுங்கள் என்றான். வித்தியாசாகரருக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுவரை எத்தனையோ நூல்களை படித்திருக்கிறார், கேட்டிருக்கிறார். ஆனால் ராமன் கூறிய நூலைப் பற்றி இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை. இந்த நூல் எதைப்பற்றி கூறுகிறது என்று கூட அவரால் யூகித்து அறிய முடியவில்லை. அதனால் மறுநாள் வாதத்தைத் தொடங்கலாம் என்று தப்பித்துக் கொண்டார். அன்றிரவு முழுவதும் வித்தியாசாகரர் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் பற்றியே யோசித்துப் பார்த்தார். அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவரை பல ஊர்களிலும் வெற்றி வாகை சூடிய அவர் இராமனிடம் தோல்வி அடைய விரும்பவில்லை. அதனால் இரவோடு இரவாக யாரிடம் சொல்லிக் கொள்ளாமல் ஊரை விட்டே ஓடிவிட்டார். மறுநாள் அவை கூடியது. அரசரும் மற்ற அனைவரும் வந்து கூடினர். வித்தியாசாகரர் சொல்லிக் கொள்ளாமல் ஓடிவிட்ட செய்தி அனைவருக்கும் தெரிய வந்தது. மன்னரும் புலவர்களும் ராமனின் கெட்டிக் காரத்தனத்தை வெகுவாக பாராட்டினார். மன்னர், ராமா! உன் கையிலுள்ள மூட்டையில் என்ன இருக்கிறது? திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்றாயே! அப்படிப்பட்ட பெயரை நாங்கள் யாரும் கேட்டதில்லையே என்றார். ராமன் மூடியிருந்த பட்டுத் துணியை விலக்கினான். அதில் எள், விறகு, எருமை கட்டும் கயிறு இருந்தது. அதைக் கண்டு அனைவரும் வியப்புற்றனர். தெனாலிராமன், மன்னரே! திலகம் என்றால் எள், காஷ்டம் என்றால் விறகு.
மகிஷ பந்தனம் என்றால் எருமை கட்டும் கயிற்றால் கட்டப்பட்டுள்ளது என்று பொருள். இந்த உட்பொருளை வைத்துதான் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் என்றேன். இதைப் புரிந்து கொள்ள முடியாத புலவர் பயந்து சொல்லிக் கொள்ளாமல் ஓடிவிட்டார் என்று கூறி சிரித்தான் தெனாலிராமன். அரசர் உட்பட அனைவரும் சிரித்தனர். அரசர் அவன் திறமையை பாராட்டி பரிசளித்துச் சிறப்பித்தார்.